ஏன் கார்த்திகை மாதம் மிக சிறப்பு என்று தெரியுமா? கார்த்திகை மாதத்திற்கும் மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத அளவிற்கு தனி சிறப்பு உள்ளது. இந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தின் அனைத்து நாட்களும் சிறப்பு வாய்ந்தது என்பதால் இந்த மாதத்தில் எந்த வேண்டுதல் நிறைவேறும் என்று வேண்டிக் கொண்டு எந்த நாளில் விரதம் இருந்து இறைவனை வழிபாடு செய்தாலும் அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை மாதம் என்றாலே கார்த்திகை தீபம் என்று மற்றும் ஐயப்பனுக்கு மாலை அணிவித்து விரதம் இருப்பது என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த மாதத்தில் வரும் 30 நாட்களுமே விரதம் மேற்கொள்ள மிக சிறப்புடையதாகும். கார்த்திகை மாதத்தில் 30 நாட்களிலும் அதிகாலையில் எழுந்து நீராடி சிவபெருமானையும் பெருமாளையும் தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் உமாமகேஸ்வரர் விரதம் இருந்தால் தம்பதிகளுக்கு ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். கார்த்திகை மாதத்தில் தினமும் சூரிய உதயத்தில் நீராடினால் அனைத்து புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய பலன் கிடைக்கும். நீங்கள் கார்த்திகை மாதத்தில் விரதம் இருப்பவர்களா? கமெண்டில் சொல்லுங்கள்.